அனைவருக்கும் வணக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதும் அந்த விநாயகரை கரைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கம் உண்டு. ஒரு ஆற்றுல கொண்டு போடுறது, குளத்துல கொண்டு போடுறது, நீர்நிலைகளில் கொண்டு விடுறது அப்படிங்கிறது நம்மளோட அப்போலேருந்து உள்ள ஒரு பழக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அது மாறிக்கிட்டே போகுது. இஷ்டம் போல் ஒரு பையில் வச்சு தூக்கி போடுறது அது மாதிரிலாம் இருக்குது. அதுக்குன்னு ஒரு சில சம்பிரதாயங்கள், ஒரு முறைகள் இருக்குது. அது மாதிரி தான் அதை செய்யணும், அதுதான் நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நுனி இலை, வாழை இலையில வச்சு அந்த விநாயகரை வச்சு அன்னைக்கு புதுசாக பூவெல்லாம் வச்சு அந்த தண்ணியில் விடணும். இப்போ ஆவணி மாதம் இந்த விசேஷம் நடக்கிறப்ப கண்டிப்பாக ஆற்றுலலாம் தண்ணி இருக்கும். அந்த ஆற்றுல கொண்டு விட்டோம்னா தான் அதுக்கான ஒரு விசேஷம். இன்னொன்று என்னென்னு கேட்டால், மற்ற பொருள்களை விட இந்த களிமண்ணுங்கிறது அந்த திருப்பி ஆற்றுக்கே போயிடும், கல கரைஞ்சிரும். அது இந்த ஒரு மாசும் ஏற்படுத்தாத வகையில் தான் இருக்கும். இந்த மாதிரி அந்த விநாயகரை எடுத்து ஒரு வாழை இலை அல்லது சின்ன பிள்ளையாராக இருந்தால் ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு மா இலை, அது இந்த இந்த கேரி பை, ஜவுத்தாள், பாலித்தீன் மாதிரி பைகளில் வச்சு எனக்கு என்னென்னு போகிற போக்குள்ள தூக்கி வீசக்கூடாது. தண்ணியில் நாம் அதை ஒரு அழகான முறையில் வச்சு அதை விடணும். விடும்போது இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் வரணும், நமக்கு எல்லாமே கிடைக்கணும், நீங்கள் எப்போதும் எங்கள் கூட இருக்கணுங்கிற மாதிரி ஒரு வேண்டி அதை செய்கிறப்ப தான் அதுக்கான ஒரு முழு இது. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி மாதிரி அவர் விநாயகர் வந்திருக்காருன்னா அவர் திருப்பி முறைப்படி அனுப்பி வைக்கிறது நமக்கு ஒரு மரியாதையாக அதை செய்யணும். அதை கடைப்பிடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏனோ தானோன்னு அதை தூக்கி வீசுறது, போகிற போக்கில் தூக்கி வீசுறது, அது மாதிரி செய்கிறதுங்கிறது மிக மிக குற்றம். அதை நம்ம செய்யக்கூடாது. அவசியம் அதை ஒரு முறைப்படி மரியாதையாக அன்னைக்குன்னு காஞ்ச பூ சருகெல்லாம் வச்சு தூக்கி வீசாமல் ஒரு புதுசாக ஒரு சின்னதாக ஒரு பூவை கூட வாங்கி வச்சு அதுக்கு ஒரு தூப தீபம் காட்டி அதை முறைப்படி கொண்டு போய் அந்த நீர்நிலை நீர்நிலைகளில் விட்டுட்டு வர்றது தான் அதுக்கான ஒரு முறைன்னு சொல்கிறேன். இதை அவசியம் கடைபிடிக்கணும். தூக்கி வீசுகிற பழக்கத்தை வச்சுக்காதீங்க. இறங்கி மெதுவாக அழகாக கொண்டு விட்டுட்டு கும்பிட்டுவாங்க.